அடுத்தடுத்து அதி கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல மிக கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமா பதிவாச்சு. இன்னும் மழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பா முடியல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய மாவட்டங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. எங்கெங்கெல்லாம் அந்த லேசான மழை, மிதமான மழை, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல கனமழை இப்படிப்பட்ட மாவட்டங்கள்ல பெய்த நிலையில அந்த இடங்களுக்கும் மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்க போது. எல்லா மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை ஒரு மிக தீவிர அளவுல நமக்கு மழையானது நிச்சயம் பதிவாகிரும். அப்போ எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த அதி கனமழை, அதாவது கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. குறிப்பாக இரவு நள்ளிரவு நேரங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். பல்வேறு மாவட்டங்கள்ல பலத்த மழையும் வெளுத்து வாங்கிரும். அப்போ இடைவிடாத கனமழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுல பதிவாக வாய்ப்பு இருக்கு. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. எல்லாரும் 100% நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப ரொம்ப கடுமையான மழைக்குள்ள நம்ம போக போகிறோம். அதனால எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே பாக்குறீங்க. எல்லாருமே வானிலை அறிக்கை கேட்கிறவங்க எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா மறக்காம நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இடைவிடாத கனமழைங்க கிட்டத்தட்ட பல்வேறு மாவட்டங்கள் 12 மாவட்டங்கள் முதல் 16 மாவட்டங்கள் வரைக்கும் ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க போது. ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான் மழை வருமா, அதுக்கப்புறம் மழை கிடையாதான்னு சொல்லி சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறமும் நமக்கு கன முதல் மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். ஆகஸ்ட் 15 வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமா பதிவாகிறோம். அதன் பிறகும் அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் 20 வரைக்குமே நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஆகஸ்ட் மாதத்தை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அதிகப்படியான மழை கிடைக்கக்கூடிய மாவட்டம் தான். அதுல குறிப்பாக உள் மாவட்டங்கள். ஆகவே நமக்கு எல்லா இடங்களுமே உள் மாவட்ட பகுதிகளில் எல்லா பகுதிகளுமே ரொம்ப ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு நாளுக்கு நாள் வந்து அதிகரிக்கும். எங்கெங்கெல்லாம் நமக்கு குறைவான மழை கிடைச்சதோ அங்கேயும் அதிகமான மழை கிடைக்கும். அதே சமயங்களில் தென் மாவட்டத்துல பல பகுதிகளிலும் மழை சரியா பதிவாகலைன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம வானிலை அறிக்கையில பார்க்கலாம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மிக மிக தீவிரமான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. என்னங்க தினமும் இதே மாவட்டங்களே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த மாவட்டத்துல தாங்க அதிக மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகளை வரக்கூடிய நாட்களிலும் எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்களிலும் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மழை விடவே போறது கிடையாது. இந்த 4 மாவட்டங்களிலும் பலத்த மழை ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறமா சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. வரக்கூடிய நாட்கள்ல நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களும் தப்பிக்காதுங்க. ஏன்னா நிறைய பேர் கரூர் மாவட்டங்கள்ல கனமழை மட்டும்தான் வருமா, இல்ல மழையே வராம போயிருமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. கரூர் மாவட்டங்களும் பாதிக்கப்படும். வரக்கூடிய நாட்கள்ல கரூர், நாமக்கல், சேலம், திருப்பூர் மற்றும் ஈரோடுல வடக்கு பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். ஆனா திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் கனமழை கண்டிப்பா இருக்கு. அதற்காக நம்ம வந்து திருப்பூர், ஈரோடுல மழை வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அங்கேயும் நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கு. ஆகவே நாமக்கல், கரூர், சேலம் இந்த 3 மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கு. இந்த மாவட்டங்களை தொடர்ந்து இப்போ நம்ம அறிவித்த உள் மாவட்டங்களை தொடர்ந்து அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சி, புதுக்கோட்டையில் அதிக அளவு நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். நமக்கு வந்து நிறைய இடங்கள் இருக்கு. மயிலாடுதுறை, அப்புறம் அரியலூர் மாவட்டம் இருக்கு, திருவாரூர் மாவட்டம் இருக்கு. ஆனா இங்கெல்லாம் நம்ம ஒப்பிடும்போது திருச்சிராப்பள்ளி மாவட்டமும் புதுக்கோட்டையும் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு. கனமுதல் மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறமா தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை, நாகை மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான ஒரு பலத்த மழை எதிர்பாருங்க. பெரம்பலூர் மாவட்டங்கள், குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டத்திலும் நம்ம கனமுதல் மிக கனமழை அதிகமாக எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்லாம் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல் பகுதிகள், மதுரையும் திண்டுக்கலும் கனமுதல் மிக கனமழை தீவிரமாகும். மதுரையில எல்லா இடங்களும் நம்ம சொல்ல முடியும். பல்வேறு பகுதிகளில் படிப்படியாக மழை தீவிரமாயிருக்கு. நீங்க போன மாதத்தை பார்க்கும்போது இந்த மாதத்துல எந்த அளவுக்கு மதுரையில வந்து மழை அதிகரிச்சிருக்குன்னு பாருங்க. மதுரை மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை விடவே விட போறது கிடையாது. வரக்கூடிய 4 முதல் 5 நாட்களுக்கு விட்டு விட்டு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களும் நல்ல ஒரு தீவிர கனமழை எதிர்பாருங்க. வேடசந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நத்தம் பகுதிகள், பழனி, ஒட்டஞ்சத்திரம் போன்ற இடங்களிலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பரவலாக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டம், நம்ம கடலோர மாவட்டத்துல வரக்கூடிய நாட்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை வந்து பதிவாகும். அதுல வந்து கனமுதல் மிக கனமழை கிடைக்கக்கூடிய பகுதிகள் காஞ்சிபுரத்தினுடைய தெற்கு பகுதி, தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கிடைக்கும். வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் உங்களுக்கு மிதமான மழை மட்டுமே காஞ்சிபுரத்துல பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே நமக்கு வந்து கடலோர மாவட்டங்கள்ல சற்று மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் குறையும். ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, கடலூர் இது போன்ற மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் குறைந்து மிதமான மழையாக பெரும்பாலும் பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல கனமழை மட்டும் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் எதிர்பாருங்க. அதனால அந்த கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை தீவிரம் சற்று குறைந்து ஒரு மிதமான மழை வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். மிக கனமழை எங்கெல்லாம் வருங்கிறத இப்போ மாவட்ட வாரியா நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ சொன்ன மாவட்டங்கள்ல கண்டிப்பாக பெரும்பாலும் மிக கனமழையும், சில இடங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல அதி கனமழையும் எதிர்பார்க்கலாம்.
அப்போ மற்ற மாவட்டங்கள்லாம் என்னங்க மழையே வராதா? இந்த கொஞ்சம் மாவட்டத்துல மட்டும்தான் மழை வரும் போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்ல. அடுத்த ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் ரொம்ப ரொம்ப தீவிரமான கனமழையானதும் காத்து கொண்டிருக்கிறது. அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் கண்டிப்பா இருக்கும். இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் மிக கனமழை உறுதியாக பதிவாகும். வரக்கூடிய நாட்கள், அதாவது ஆகஸ்ட் 15க்கு அப்புறமும் நமக்கு வந்து நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு இருக்கு. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கப்பா, ஒரே வெயிலா கொளுத்திக்கிட்டு இருக்கு, ஒன்றும் மழையே சரியா வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், சிவகங்கை போன்ற பகுதிகளில் மிக கனமழை கண்டிப்பா இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நமக்கு வந்து லேசான மழையும் மிதமான மழையுமா இருந்தாலும் இந்த உள் மாவட்டங்கள்ல மழை தீவிரம் இப்போ ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த உள் மாவட்டங்கள்ல மழை தீவிரம் முடிந்த பிறகு அடுத்தபடியாக தென் மாவட்டத்துக்கு தான் நமக்கு கனமழை ரொம்ப அதிகரிக்கும். குறிப்பா வரக்கூடிய திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமைலாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா அந்தந்த நாட்கள்ல உங்களுக்கு மழை பொழிவு தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் அதிகரிக்கும். நாளையிலிருந்தே உங்களுக்கு பரவலாக நமக்கு மழை தொடங்கி திங்கள், செவ்வாய் மற்றும் புதன் போன்ற நாட்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக கனமுதல் மிக கனமழையானது பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்குங்க. குறிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் நமக்கு மழை தீவிரமடைய வாய்ப்பு. இதுவரைக்கும் உங்களுக்கு மழை சற்று பெய்யாமல் ரொம்ப குறைவா இருந்திருக்கலாம். அப்ப மறுபடியும் நமக்கு மேற்கு தொடர்ச்சியில மழை பொழிவு அதிகரிக்க போது தேனி மாவட்டங்கள்லாம் மிக கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் விட்டு விட்டு அவ்வப்போது கனமுதல் மிக கனமழை பதிவாகும். தென்காசி மாவட்டங்களும் கன்னியாகுமரி மாவட்டங்களும் மிதமான மழை தொடரும். அவ்வப்போது மட்டும் கனமழையானது எதிர்பாருங்க. தமிழ்நாட்டில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து மிக கனமழை முதல் அதி கனமழை பதிவாக போகுது. அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.